கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ மரிக்கும்போது திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். யோவான் பத்து பத்து. பல ஆண்டுகளுக்கு முன்பு லண்டனில் ஈஸ்ட் சரே மருத்துவமனையில் திருமதி பேக்ஸ் என்னும் ஒரு பெண்மணி மரண படுக்கையில் இருந்தாள். அவளுடைய படுக்கைக்கு அடுத்திருந்த படுக்கையில் ஜோன் ஃப்ளம்ரிட்ஜ் என்ற பெண்மணி மிகவும் வியாதிப்பட்டவர்களாக படுத்திருந்தார்கள். ஒரு நாள் இரவு ஜோன் அவர்கள் மருத்துவமனையின் நுழைவாயிலின் வழியாக இரண்டு கொம்புகளை கொண்ட ஒரு பிசாசு நுழைவதை கண்டார்கள். அது நேராக திருமதி பேக்ஸ் படுக்கையின் அருகே சென்று தன் கண்களுக்கு முன்பாகவே அப்பெண்மணியை தூக்கி கொண்டு போவதை அவர்கள் கண்டார்கள். அந்நேரத்தில்தானே திருமதி பேக்ஸ் மிகவும் சத்தமிட்டு அலறி அடுத்த கணம் மரித்து போனாள். இதை கண்ட மாத்திரத்தில் அதுவரை குடிப்பழக்கத்திற்கு அடிமையாயிருந்த ஜோன் ஃப்ளம்பிரிட்ஜ் அம்மையார் தன் பாவங்களை உணர்ந்து தன் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். பிற்காலங்களில் அவர்கள் கிறிஸ்துவின் அருமையானதோர் ஊழியராக மாறி நூற்றுக்கணக்கான ஆத்துமாக்களை கிறிஸ்துவண்டை வழி நடத்தினார்கள். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். ஆம், முதலாவது திருடன், அதாவது பிசாசானவன் நம் வாழ்க்கையிலிருந்து சமாதானம், சந்தோஷம், கிருபை ஆகியவற்றை திருடுகிறான். இறுதியில் நம் ஆத்துமாவையே அவன் திருடுகிறான். ஆனால் கர்த்தராகிய இயேசுவோ நமக்கு ஜீவனை தர, அதுவும் பரிபூரண ஜீவனை தர வந்தார். அன்பான தேவ பிள்ளையே, நீ இன்று மரித்தால் உன் நித்தியத்தை எங்கே கழிப்பாய்? கர்த்தராகிய இயேசுவும் அவருடைய தூதர்களும் வந்து உன்னை பரலோகத்திற்கு கொண்டு செல்வார்களா? அல்லது பிசாசு உன்னை நரக அக்கினிக்கு தூக்கி கொண்டு போவானா? நீ கர்த்தருடைய கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றுவதையே தெரிந்து கொள்வாயாக. அவரே உன் ஜீவனும் சமாதானமுமாயிருக்கிறார். உன் தீர்மானமே உன் முடிவான இலக்கை, உன் நித்தியத்தை நிர்ணயிக்கும். ஆமேன்.